கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த அல்லாஹுடைய கிருபையால சூரா அன்ஆம் கால்நடைகள் என்ற அத்தியாயம் முழுவதுமாக ஓடப்பட்டது. இந்த அத்தியாயத்துல இன்று நாம சிந்திக்கக்கூடிய வசனம் என்ன அப்படின்னா, இந்த சூறால ஒரு வசனத்தை அல்லாஹ் குறிப்பிடுறான். நூத்தி அறுபதாவது வசனம், மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. உண்மையிலேயே அல்லாஹ் அடியார்களின் மீது எவ்வளவு கிருபையாளன், எவ்வளவு இரக்கம் உள்ளவன், இவ்வளவு கருணையாளன் என்பதற்கு இந்த ஒரு வசனமே போதுமானது. ஏன் அப்படின்னா, அடியான் நீ ஒரு பாவம் பாவத்தை நீ யோசிச்ச அப்படின்னா பாவத்தை எழுதப்படாது. ஆனால் நன்மையை ஒரு அடியான் யோசிக்கிறான், நான் ஹஜ்ஜு செய்யலான்னு யோசிக்கிறேன், இந்த வருஷம் ஹஜ்ஜு செய்யலான்னு இருக்கிறேன், நன்மை எழுதப்படும். செஞ்சுட்டா அந்த அமலுக்கு பத்து மடங்கு நன்மை. ஆனால் ஒரு பாவத்தை ஒரு மனிதன் யோசிக்கிறான், இந்த பாவத்தை யோசிக்கிறேன், இந்த செய்யலாம், பாவம் எழுதப்படாது, பாவ கணக்கு எழுதப்படாது. மாறாக செஞ்சுட்டா அடியானுடைய பட்டோலையில ஒரே ஒரு பாவம் தான் இருக்கு. அவன் நன்மையை நாடினால், நாடினாலே எண்ணம் கொண்டாலே அவனுக்கு ஒரு நன்மை. அந்த நன்மையை செய்தால், அந்த அமலை செய்து விட்டால் அல்லாஹ் அடியானுக்கு கொடுக்கக்கூடியது பத்து மடங்கு. ஆனால் அல்லாஹுடைய கிருபையும் ரஹ்மத்தும் கருணையும் பாருங்க, ஒரு அடியான் பாவத்தை யோசிச்சா பாவம் எழுதப்படாது, செஞ்சா ஒரே ஒரு பாவம் மட்டும்தான் இருக்கும். இதை விட கருணை கிருபை நம் மீது அல்லாஹுடைய ரஹ்மத் எங்க இருக்க முடியும்? அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட, அதாவது நாம செய்யக்கூடிய சின்ன அமல், சின்ன அமலுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய கூலியை தரான், எவ்வளவு பெரிய கூலியை தரான் என்பதற்கு இந்த ஹதீஸ் மிகப்பெரிய ஒரு ஆதாரம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களுக்கெல்லாம் அமீர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை கூப்பிட்டு, நான் படைத்த படைப்புகளிலேயே மிக உயர்ந்தது உன்னதமானது என்ன படைப்புன்னு கேட்டான். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய படைப்புகளிலே எல்லா படைப்புகளும் பிரமிக்க மாதிரி இருக்கக்கூடிய படைப்பு மலை. அந்த மலை தான் உன்னுடைய படைப்புகளிலேயே மிகப்பெரிய படைப்பு. அப்ப அல்லாஹ் மலையை குடைந்து எடுக்கக்கூடிய இரும்பை படைத்தான்.
அந்த இரும்பினுடைய சக்தி, இரும்பினுடைய ஆற்றலை பார்த்து விட்டு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் திகைச்சு போனாங்க. திருப்பி அல்லாஹ் கேட்கிறான், ஜிப்ரைலே, என்னுடைய படைப்புல எது மிக உயர்ந்தது? அவங்க யோசிக்கிறாங்க, மலைன்னு சொன்னோம், மலையை குடைய குடையக்கூடிய, மலையை உரு உருக்கக்கூடிய அல்லாஹ் இரும்பை படைத்திருக்கிறான். அப்போ ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ், இரும்பு தான் உன்னுடைய படைப்புகளிலே உன்னதமானது இரும்பு. அல்லாஹ் அதற்கு பின்பாக நெருப்பை படைத்தான். இரும்பையும் உருக்கக்கூடிய, இரும்பையும் சிதைக்கக்கூடிய நெருப்பை படைத்தான். இப்ப அல்லாஹ் கேட்டான், என்னுடைய படைப்புகள்ல எது சிறந்தது? இப்ப ஜிப்ரைல் சொன்னாங்க, அல்லாஹ் இரும்பு இல்ல, நெருப்பு தான் உன்னுடைய படைப்புகள்ல சிறந்தது. இப்ப திருப்பி அல்லாஹ் அந்த நெருப்பையும் அணைக்கக்கூடிய தண்ணீரை படைத்தான். நெருப்பையும் அணைக்கக்கூடிய, ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கக்கூடிய தண்ணீரை படைத்தான். தண்ணீரை படைச்சிட்டு அல்லாஹ் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறான், என்னுடைய படைப்புகள்ல உன்னதமானது எது? யா அல்லாஹ், மலைக்கு பின்பாக இரும்பை படைத்தாய், இரும்பையும் அழிக்கக்கூடிய தண்ணீரை படைத்தாய், தண்ணீரை அழி இரும்பை பின்பாக தண்ணீர் தான் உன்னுடைய படைப்புகள் மிக உன்னதமானது, இரும்பையுமே அதை அழிச்சிருது. அதற்கு பின்பாக அல்லாஹ் காற்றை படைத்தான். தண்ணீரை எந்த திசையிலும் அடித்து செல்லக்கூடிய காற்றை படைத்தான். அப்ப ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டான், என்னுடைய படைப்புகள் உன்னதமானது எது? யா அல்லாஹ், காற்று தான் உன்னதமானது. உன்னுடைய படைப்புல காற்று தான் உன்னதமானது. ஏன்னா தண்ணீரையே அடித்து செல்லக்கூடியது. மேற்கு பெய்யக்கூடிய மழையை காற்றினால் தெற்கு கொண்டு போகலாம், வடக்குக்கும் கொண்டு போகலாம், கிழக்கு கொண்டு போகலாம். எனவே உன்னுடைய படைப்புகள்ல காற்று தான் உன்னதமானது. இல்லை, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்ன வார்த்தையை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஜிப்ரைலே இல்லை, என்னுடைய படைப்புகள்ல மிக உன்னதமானது, நான் இவ்வளவு படைத்த படைப்புகளிலே நான் என்னுடைய சிந்தனையில் மிக உயர்ந்த விஷயம் என்னவாக நான் கருதுகிறேன் என்று சொன்னால், ஆதமுடைய மகன், அதாவது நாம் ஆதமுடைய மகன், அவன் செய்யக்கூடிய வலக்கரத்தில் செய்யக்கூடிய ஒரு சதக்கா இடது கரத்துக்கு கூட தெரியாம இருக்குதே, அந்த அமல்தான் என்னுடைய இத்துணை படைப்புகளை விட சிறந்தது என்பதாக சொன்னார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்கள் நம்மளுடைய பார்வையில் அது சின்னதாக இருக்கும். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கபருக்கு போறாங்க. கபருவாசிகளுக்கெல்லாம் சலாம் சொல்றாங்க. சலாம் சொன்னதுக்கு பின்பாக இந்த வார்த்தையை சொல்றாங்க, நான் என்னுடைய சகோதரர்களை சந்திப்பதற்காக நான் ஆசை கொள்கிறேன். அப்ப சுத்தி இருந்த சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, யார சொல்ல நாங்க நாங்க உங்களுடைய சகோதரர்கள் தானே, நாங்க உங்களுடைய சகோதரர்கள் தானே.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க எங்களுடைய சகோதரர்கள் கிடையாது, நீங்க என்னுடைய சகோதரர்கள் கிடையாது, நீங்க என்னுடைய தோழர்கள், என்னுடைய தோழர்கள். என்னுடைய சகோதரர்கள் யார் யாருன்னு சொன்னா, என்னுடைய மௌத்திற்கு பின்பாக என்னை நம்பி என்னுடைய வாழ்க்கையின் பிரகாரம் வாழ்வார்கள், அவர்கள் தான் சகோதரர்கள். அவர்களை நான் எங்கு சந்திப்பேன்? அவர்களை நான் எங்கு சந்திப்பேன்? ஹவுதுல் கௌசரில் அவர்களுக்கு நீர் தடா நீர் கொடுப்பதற்காக நான் அங்கு காத்திருப்பேன் என்பதாக சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யார சொல்லலாம், உங்களுடைய சமூகம் தான், உங்களுடைய உம்மத்து தான் எப்படி அப்படின்னு சொல்லி அவங்களை எப்படி நீங்க அடையாளம் கண்டு கொள்வீங்க, அவங்கள எப்படி அடையாளம் கண்டு கொள்வீங்க? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள சிலர்ல சில குதிரைகள் இருக்குது, அந்த குதிரைகள்ல கால் குழம்புகள் வெள்ளையா இருக்கு அல்லது முதுகு பகுதிகள் வெள்ளையாக இருக்குது. இந்த அடையாளங்களை வைத்து இது என்னுடைய குதிரைதான் என்பதாக கண்டுபிடிப்பீர்கள் அல்லவா? அதே போன்று எனக்கு பின்பாக வரக்கூடிய சமூகம் அவர்கள் கஷ்டமான நேரத்தில் ஒது செய்வார்கள். ஒது செய்ததின் காரணமாக அல்லாஹ் அந்த ஒது செய்த முகம், கை, கால்களை அல்லாஹ் பிரகாசப்படுத்தி கொடுப்பான். அப்பொழுது நான் கியாம நாளில் அடையாளம் கொண்டு கொள்வேன், இவர்கள் தான் என்னுடைய சமூகத்தார்கள் என்பதாக அடையாளம் கண்டுகொள்வேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம ஒது செய்யறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். காலையில ஃபஜ்ர்ல ஒது செய்யறதுக்கு வெண்ணி போட்டு ஒது செய்யறோம், செய்யலாம், அல்ஹம்துலில்லாஹ், தவறில்லை. இருந்தாலும் பரிபூர்ணமான முறையில் ஒது செய்யக்கூடிய ஒரு சின்ன அமலுக்கு அல்லாஹ் ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்தில் நபியை காத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தருகிறான். எனவே நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன அமலாக இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு பயனை தரக்கூடியது. அது ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறோம். ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா சுபுவுடைய தொழுகைக்கு பின்பாக, சுபுவுடைய தொழுகைக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மனைவியான ஜுவைரியா ரலியல்லாஹு வீட்டில இருந்து போயிடறாங்க. மஸ்ஜித் நபவிக்கு தொழுதுட்டு துஹாவுடைய நேரத்துல வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது மணி அல்லது பதினோரு மணி, சுபுவுடைய தொழுகைக்கு பின்பாக ஒன்பது மணி அல்லது பதினோரு மணி அந்த நேரத்துக்கு வராங்க ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்போ போனாங்களோ போன அந்த நிமிடத்திலிருந்து திருப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வர்ற வரைக்கும் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய முஸல்லால இருந்து கொண்டே திக்ர் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஜுவைரியா, நான் போனதுல இருந்து இதே இடத்துல இருக்கிறீங்களா? நான் போனதுல இருந்து இதே இடத்துல இருந்து திக்ர் செய்றீங்களா? அப்ப அம்மையார் சொன்னாங்க, ஆமா யா ரசூலுல்லாஹ், இதே இடத்துல இருந்து அது திக்ர் செய்யறேன். அப்ப நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த கலிமாவை, இந்த வார்த்தையை நீங்க மூன்று தடவை சொன்னீங்கன்னா, மூன்று தடவை சொன்னீங்கன்னா இவ்வளவு நேரம் நீங்கள் இந்த இடத்திலிருந்து திக்ர் செய்த நன்மையை விட அதிகமான நன்மையை இந்த இந்த கலிமாக்கள் இட்டு தரும் சொல்லிட்டு சொன்னாங்க. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத கல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த கலிமாவை சொல் மூணு தடவை சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு மணி வரைக்கும் திக்ரு செய்தீர்கள் அல்லவா, அந்த திக்ரை விட இது நன்மையால் அதிகத்தை தரும் என்பதாக நபி அவர்கள் சொன்னாங்க. ஆக நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய கூலியை தர்றான். அவனுடைய கிருபையும் அவனுடைய விசாலமான தன்மையும் புரிந்து கொண்டு நாம செய்யக்கூடிய அமல்களை விரைவாக செய்வோம். அந்த செய்யக்கூடிய அமல்களையும் நாம பரிபூர்ணமாக செய்யக்கூடிய நல்ல நசீபை நமக்கெல்லாம் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.